பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் டூவில் செந்தில் கதாபாத்திரத்தில் நடிச்ச நடிகர் தான் வசந்த் வசி. அவர் திடீரென்று பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலிருந்து வெளியிட்டார். இவருக்கு பதிலாக அந்த சீரியலில் செந்தில் கதாபாத்திரத்தில் வெங்கட் அவர்கள் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த நிலையில் நடிகர் வசந்த் வசி அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டி நடிச்சிருக்காரு. அந்த பேட்டியில் தான் சீரியலேருந்து எதுக்கு விலகினேன் அப்படின்னு ஒரு சில உண்மைகளை உடச்சி பேசியிருக்காரு. அதை பற்றி முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். வசந்த் வசி அவர்கள் ஆரம்பத்தில் சினிமா நடிக்கைக்கு வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இவருக்கு சினிமா நடிக்க சரியான வாய்ப்பு கிடைக்காத காரணத்தில் சீரியல் நடிக்க வந்திருக்காரு. பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகின ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி சீரியல் மூலமாக சின்னத்திரைக்கு நடிகராக அறிமுகமானவர் தான் வசந்த் வசி. இவர் அந்த சீரியலுக்கு பிறகு பாரதிதாசன் சீரியல் நடிச்சிருந்தாரு. தற்சமயம் பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க குத்து கோமாளி ஷோவில் குக்கா கலக்கியிருக்காரு. யாரும் எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலை குக்கு கோமாளி ஷோலேருந்து எலிமினேட் ஆயிட்டாரு. இந்த நிலையில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் சீசன் டூவில் செந்தில் கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாரு. அதுலேருந்து வெளியிட்டாரு. அதை பார்த்தா ரசிகர்கள் பலரும் இவருக்கும் அந்த சீரியலில் மீனா கதாபாத்திரத்தில் நடிக்கிற ஹேமாவுக்கும் பிரச்சனை, அதனால தான் சீரியல்லேருந்து வெளியிட்டாரு அப்படின்னும் சேனல் தரப்புக்கும் வசந்த் வசி அவர்களுக்கும் பிரச்சனை, அதனால தான் சீரியல்லேருந்து வெளியிட்டாரு என பலரும் பலவிதமாக சோசியல் மட்டும் பேசிட்டு வராங்க. இந்த நிலையில் வசந்த் வசி அவர்கள் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ நடிச்சிருக்காரு. அந்த இன்டர்வியூவில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சீரியல்லேருந்து விலகுனதுக்கப்புறம் நானும் பல வதந்திகளை பார்த்தேன். அதாவது எனக்கும் ஹேமாவுக்கும் பிரச்சனை, அதனால சீரியலேருந்து விலகினேன். எனக்கும் சேனல் தரப்புக்கு பிரச்சனை, அதுலேருந்து சீரியல் என்ன பலரும் சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் உண்மை கிடையாது. நான் சினிமாவில் நடிக்க போகிறேன், சினிமா நடிக்க வாய்ப்பை தேடிக்கிட்டு இருக்கேன். அந்த ஒரு காரணத்தினால தான் இப்போ நான் சீரியல்லேருந்து விலகிட்டேன் அப்படின்னும், நான் சீரியல்லேருந்து விலகும் போது கூட சீரியல் டீமும் சரி சேனல் தரப்புலையும் என்னைய ரெஸ்பான்ஸ் பண்ணி என்னை கேட்டாங்க, வாங்க சீரியலில் தொடர்ந்து நடிங்கன்னு கேட்டாங்க. ஆனால் நான் ஒரு மன துணிவா நான் சினிமாவில் நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீரியல்லேருந்து விலகிட்டேன் அப்படின்னு அந்த பேட்டியில் வசந்த் வசந்த் வசி அவர்களை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்னை இன்னும் கொஞ்ச நாளைக்கு சீரியலில் என்னை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னுடைய முடிவில் நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன், நான் சினிமாவுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே மாதிரி தான் ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி சீரியல் நடிக்கும்போது அந்த சீரியலேருந்து பாதியில் விலகிட்டேன். அப்போ அந்த சீரியலில் விலகினதுக்கு காரணம் எனக்கு சேனல் தரப்புக்கு பர்சனல் பிரச்சனை, அதனால தான் சீரியலேருந்து விலகினேன். அதை நான் உங்கள்கிட்ட சொல்ல விருப்பம் இல்லை அப்படின்னும், அதாவது அந்த சீரியலில் நான் தான் லீட் ரோல் நடித்தேன், ஆனால் எந்த ஒரு போஸ்டர்லேயும் என்னுடைய ஃபோட்டோ இருக்காது. நான் சீரியல்லேருந்து விலகினதுக்கு அப்புறம் எனக்கு பதிலாக வேற ஒரு நடிகர் நடிக்க வந்தார், அவருடைய ஃபோட்டோ மட்டும் போஸ்டரில் வச்சாங்க. என்னதான் இருந்தாலும் செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம், அதனால தான் நான் அந்த சீரியலேருந்து விலகினேன் அப்படின்னு. அதன் பிறகு பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்டான பாரதிதாசன் காலனி சீரியல் நடித்தேன். அந்த சீரியல் நடிச்சது மூலம் மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமான அப்படின்னு சொல்லலாம். தற்சமயம் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் சீசன் டூலேருந்து விலகினதுக்கு முக்கிய காரணம் எனக்கு சேனல் தரப்புலேயே சண்டை, எனக்கு மீனாவுக்கு சண்டை சொல்கிறாங்க. அதெல்லாம் காரணம் கிடையாது. நான் யார் கூடயும் சண்டை போடல, நான் ஒரு மன துணிவாக முடிவெடுத்திருக்கேன், சினிமாவில் நடிக்கணும், அதனால தான் சீரியலேருந்து விலகினேன் அப்படின்னு வசந்த் வசி அவர்களை அந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு. பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் ஜீவா கதாபாத்திரத்தில் வெங்கட் அவர்கள் நடிச்சிருந்தனால தற்சமயம் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் சீசன் டூவில் செந்தில் மீனா கேரக்டர் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு ரசிகர்கள் பலரும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரெட் ஆப்பிள் டூ பாயிண்ட் ஜீரோவில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.